எவர்கள் தங்கள் கையை கொண்டு கற்பனையாக எழுதிய புத்தகத்தை ஒரு சொற்ப கிரயத்தை அடைவதற்காக இது அல்லாஹ்விடமிருந்து வந்ததுதான் என்று கூறுகிறார்களோ அவர்களுக்கு கேடுதான். அதை அவர்களுடைய கைகள் எழுதியதனாலும் அவர்களுக்கு கேடுதான். அவர்கள் அதை கொண்டு பொருள் சம்பாதிப்பதாலும் அவர்களுக்கு கேடுதான். ஒரு சில நாள்களை தவிர நெருப்பு எங்களை தீண்டவே மாட்டாது என அவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு நபியே, அவர்களை நீங்கள் கேளுங்கள், அல்லாஹுவிடம் ஏதேனும் அவ்வாறு ஓர் உறுதிமொழியை நீங்கள் பெற்றிருக்கின்றீர்களா? அவ்வாறாயின் நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய வாக்கு மாற மாட்டான். அல்லது நீங்கள் அறியாததை அல்லாஹுவின் மீது பொய் சொல்கின்றீர்களா? அவ்வாறன்று எவர்கள் பாவத்தையே சம்பாதித்து கொண்டிருந்து அவர்களுடைய பாவம் அவர்களை சூழ்ந்து கொண்டதோ அவர்கள் யாராயிருப்பினும் நரகவாசிகளே. அதில்தான் அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள்.